எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் வீட்டில் pongal cleaning ஆரம்பித்தாச்சுங்க. மார்கழி 9 தேதி ஆயிடுச்சுங்க இன்றைக்கி. இப்போ இருந்தே அப்படியே ஆரம்பித்தாதான் இனி pongal வர வரைக்குமே நமக்கு வேலை சரியாக இருக்கும் இல்லைங்களா? நீங்களே எல்லாருமே வீடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நீங்களே எல்லாருமே சரசம்மா வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்காகவே நான் இந்த வீடியோவை எடுத்திருக்கேங்க. ஆமாங்க, எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் மேலே க்ரில் துடைக்கிறது, ஃபேன் துடைக்கிறது, லைட்டு துடைக்கிறது, இது எல்லாமே வந்து 2 பேர் பெயிண்ட்ரு வர சொல்லிட்டோங்க. அவங்க தான் எல்லாத்தையுமே வந்து இப்போ நீட்டாக துடைச்சிட்ருக்காங்க. க்ரில் எல்லாமே வந்து நல்லா பெருக்கு மரால் அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் வச்சு தொடச்சி அங்கே இருந்த கப்போர்டுக்குள்ளேயுமே எல்லாமே கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. என்ன தான் நம்ம அப்பப்போ சுத்தம் பண்ணாலும் ஓட்டடை அடித்தாலும் அங்கங்கே வந்து டஸ்ட்டு இருக்க தான் செய்யுதுங்க. இதெல்லாம் வந்து நம்மளால் முடியாது இல்லைங்களா? பாருங்கள், மேலே எல்லாமே வந்து ஒட்டடை நிறையவே இருந்துச்சுங்க. பார்த்தா இப்போ தான் அடித்த மாதிரி இருந்துச்சு கார்த்திகை தீபத்துக்கு. அதுக்குள்ளே பாருங்கள், இந்த ஃபேனுக்கு பக்கத்துல எல்லாம் நிறைய ஒட்டடை வந்துருச்சு. இந்த மாதிரி பெருக்கு மரால் அந்த டஸ்ட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரஷ் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நல்ல கிளாத்தில் தொடச்சிக்கிட்டாங்க. அப்புறம் ஃபேன் எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்கார்ச் பிரைட்டில் கொஞ்சம் விம் லிக்விடு தொட்டு தான் வந்து ஃபேனை நல்லா தொடச்சாங்க. இந்த ஃபேனு லைட்டு இதெல்லாம் துடைக்கும்போது ஹாலில் எல்லாம் பாருங்கள், சோஃபா இதையெல்லாம் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சிட்டோம். இல்லைன்னா இதில் எல்லாமே வந்து டஸ்ட்டு விழுந்துடும் இல்லைங்களா? இப்போ நம்ம பெட்ஷீட்டை மட்டும் எடுத்து வாஷ் பண்ண போட்டால் போதும். பாருங்கள், பெரியவர் முன்னாடி எல்லாமே முடிச்சுட்டு இந்த கதவுக்கு வந்துட்டாங்க. கதவு அவ்வளோ ஒரு நீட்டாக தொடச்சிருந்தாருங்க. மற்ற கபோர்டு cleaning இந்த ஒர்க்கெல்லாம் வந்து நான் எனக்கு ஹெல்ப்புக்கு வரவங்கள வச்சுட்டு முடிச்சிருவேங்க. இந்த மாதிரி லைட்டு துடைக்கிறது, இந்த க்ரில் துடைக்கிறது, ஃபேன் துடைக்கிறது, இதுக்கெல்லாமே நான் கொஞ்சம் வர சொல்லிடுவேன் pongal சமயத்தில் மட்டும். ஏன்னா நம்மளால் எல்லா வேலையும் செய்ய முடியாதுங்க. இப்போ பேக் சைடில் வந்து இந்த ஒரு செல்ஃப் இருக்குங்க. இது எல்லாமே நானும் சுந்தரியும் எடுத்து இங்கே வச்சுட்டு இதை வந்து நாங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதை எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு உட்காந்து பொறுமையாக கொஞ்சம் கழிக்கவும் ஆரம்பிச்சிட்டேங்க. ஃப்ளோர் cleaning லிக்விடு, சோப்பு, அப்புறம் மேட்டுங்க, இது எல்லாமே வந்து அந்த கபோர்டில் தான் வச்சுருப்பேன். அதை எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து போட்டுட்டோம் அவங்க பின்னாடி வர்றதுக்குள்ளே. இந்த மாதிரி இது எல்லாமே கொஞ்சம் வந்து வாஷ் பண்ணுறதையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோங்க. வெளியில் வராண்டாலேருந்து ஹால் முடிச்சுட்டு டைனிங் ஹால் வர்றதுக்கே மத்தியானம் ஆயிடுச்சுங்க. அப்புறம் மத்தியானம் அவங்களுக்கு வந்து 2 மணிக்கு லன்ச் டைம் இல்லைங்களா, அதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஹாலில் இருக்க அந்த ரூம்குள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ ஒட்டடைங்க. இந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரொம்ப நீட்டாக க்ளீன் பண்ணாங்க. இப்போது லஞ்சுக்கு அப்புறமா கிச்சனுக்கு வந்தாச்சுங்க. கிச்சனில் 2 பேருமே தான் செஞ்சாங்க. பாருங்கள், இந்த வென்டிலேட்டர்லாம் என்னதான் இருந்தாலும் நம்மளால் அந்த கிளாஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ண முடியாது இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து ரொம்ப நீட்டாக தொடச்சாங்க. அப்புறம் கிச்சன்லேயுமே வந்து அந்த டியூப் லைட் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சுவிட்சு பாக்ஸ் எல்லாம் பாருங்கள் தின்னர் வச்சு நீட்டாக தொடச்சிட்டாங்க. அந்த சுவிட்ச் பாக்ஸில் இருக்க அழுக்கெல்லாம் கூட எடுத்து கொடுத்துட்டாங்க.
இந்த மாதிரி அவங்க ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்குமே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் வீட்டில் எனக்கு ஹெல்ப்புக்கு வரும்போது cleaning ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு கபோர்டாக ஆரம்பித்தேங்க. ஒரு ஒரு கபோர்டு ஒரு ஒரு நாளைக்கு அந்த மாதிரி வச்சு தான் நான் எப்பயுமே பண்ணுவேன். எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இழுத்து போட்டோம்னா கஷ்டமாயிரும் இல்லைங்களா? அதனால் ஒரு ஒரு கபோர்டாக க்ளீன் பண்ண ஆரம்பித்தோங்க. ஒரு கபோர்டில் இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடச்சி வைக்கிறத தொடச்சிக்கிட்டோம். ஈர துணி வச்சுட்டு ட்ரை கிளாத்தில் தொடச்சிக்கிட்டோம், பனியன் கிளாத் வச்சு. இப்போ ஒவ்வொன்றா க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருக்கோங்க. கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கிற பாக்ஸ் மட்டுமே நான் வந்து கழுவ போடுவேங்க. மீதியெல்லாம் அப்பப்போ நம்ம ஜாமான்லாம் தீரும்போது நம்ம கழுவிட்டு தானே இருக்கோம். இப்போ பாருங்கள், கபோர்டு எல்லாமே வந்து வெளியில் எடுத்துட்டோம். இதையெல்லாம் வந்து நீட்டாக தொடச்சி எடுத்துக்கிட்டோங்க. ஃபஸ்ட்டு இந்த கார்னர்லேருந்து ஆரம்பித்தோம். இந்த வேலையெல்லாம் நீங்கள் தனியாக செய்வீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, எனக்கு ஹெல்ப்புக்கு வரும்போது தான் செய்வேன். ஆளுக்கு ஒரு வேலையாக செய்வோம், அப்போ தான் சீக்கிரம் முடியும் அப்படிங்கிறதால ஆளுக்கு ஒரு வேலையாக நாங்கள் செய்வோங்க. அப்புறம் இந்த கபோர்டில் உள்ளே எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உள்ளே எல்லாமே வந்து நல்லா ஈர துணி வச்சு தொடச்சிட்டு இப்போ வர துணி வச்சும் இப்போ துடைக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் இந்த கபோர்டெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நெட்டு தான் போட்டிருக்கோங்க. ஏன்னா வந்து இங்கே ஸ்டோரேஜ் எல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, வண்டு பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக வந்து நெட்டு தான் போட்டிருக்கோம் நாங்கள்.
நான் இந்த கபோர்டுக்கெல்லாம் எப்பயுமே வந்து calendar sheet, monthly calendar sheet போடுவேங்க. இல்லைன்னா டைனிங் டேபிள் மேட் வந்து pongal சமயத்தில் மாற்றுவோம் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை. அந்த மேட்டை வந்து வெட்டி போடுவேன். எங்கள் பொண்ணு இந்த தடவை இந்த மாதிரி ஷீட்டு கொடுத்தாங்க, கொஞ்சம் கெட்டியாக இருந்தது, இதை தான் நான் போட்டேங்க.
ஒவ்வொரு கபோர்டுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணதை ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருவாங்க. அதுவும் ஒரு நாள் நைட் நல்லா ரெஸ்ட் கொடுத்துருவேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சு மறுநாள் தான் அடுக்குவோம். மறுநாளுமே வந்து நான் வந்து ஒரு ஷீட்டு போட்டு தான் அடுக்கிட்டு இருக்கேங்க. ஒயிட் ஷீட்டு எங்கள் பொண்ணு ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் கொடுத்தாங்க, அதை தான் போட்டு இப்போ நான் வந்து அடுக்கிட்டு இருக்கேன். அடுக்கிறது மட்டும் எனக்கு நானே அடுக்குனா தாங்க பிடிக்கும். க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வச்சுக்குவேன். ஆனால் அடுக்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம தான் அடுக்கணும். ஏன்னா அப்போ தான் எந்தெந்த திங்ஸு எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு புரியுங்க. அதனால் வந்து நானே தான் இந்த மாதிரி எது எது வேணும் வேண்டாம் அப்படிங்கிறத பார்த்து நான் தான் அடுக்குவேங்க. கீழே உட்காரதான் முடியல, இருந்தாலும் கொஞ்சம் கால் நீட்டி உட்காந்துட்டு தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறேங்க. இந்த வேலை எல்லாமே நாங்கள் வந்து போன வாரமே முடிச்சிட்டோங்க. உங்களுக்கு இந்த வாரம் தான் வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது இன்னும் 2 கபோர்டு கூட நாங்கள் முடிச்சிருப்போம். இதை மட்டும்தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேங்க. இப்போது இந்த 2 கபோர்டுக்குள்ளே பாருங்கள், வைக்க வேண்டியது எல்லாத்தையுமே நீட்டாக வச்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கே ஆசையாக தான் இருக்கும். ஆனால் வந்து இப்படியே வச்சுக்க முடியல இல்லைங்களா? ஆனால் அப்பப்போ நம்ம கை வச்சுக்கிட்டே இருந்தால் தான் சுத்தமாகுங்க. அது இந்த கபோர்டெலாம் பாருங்கள், இதையெல்லாம் வந்து இப்போ நாங்கள் எடுத்து அடுக்கிட்டோம். உங்களுக்கு அடுக்கிறதுக்கு முன்னாடி காட்டுறேன். அங்கங்கே வந்து அப்படியே பெரிய பாத்திரமாக இருக்குங்க. எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்கும்போது கிச்சனில் எல்லாமே பாதி cleaning முடிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து சோஃபா மேட்டு இதெல்லாமே வந்து வாஷ் பண்ண போட்டிருக்கோம். ஹாலுமே கொஞ்சம் நல்லா நீட்டாக ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து pongal cleaning ஆரம்பிச்சிருக்கோம். என்னங்க pongal க்ளீன் பண்ண நீங்கள் ரெடியாக? மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்கும். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. Thank you.